Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ஸ்டார்டிங் சீனில் நம்ம ஹீரோயினி ரூம் அழகாக டெக்கரேட் பண்ணிட்டு புருஷங்காரன் ஹீரோ மாதிரி வந்து தன்னை காப்பாற்றினான்ல, அதை நினச்சி பார்த்துட்டு கனவு கண்டுட்டே உட்காந்துருக்கா. அவன் எப்போ வருவான் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கா. மணியும் 9 ஆகுது, 10 ஆகுது, 11 ஆகுது, ஆனால் அவனை காணோம். அதுக்கப்புறம் 12 மணிக்கு அவனுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தா அவன் ஃபோனே அட்டன் பண்ண மாட்டேங்கிறான். அப்படி எங்கே தான் போனான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவ ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டா. ஒருவேளை ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இஷாந்த்க்கும் கால் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு ஃப்ரெண்டுக்காரனுக்கு கால் பண்ணால் அவனோட ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்ல தான் இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம இவ ரொம்ப பயந்து போயிட்டு இருக்கா. ஆனா அந்த பையன் பொண்டாட்டி கூட ஹனிமூன் வந்துட்டு வேற ஒரு பொண்ணு கூட ரூம் போட்டு அவ கூட வந்து ஒன்னா இருந்துட்டு இருக்கான். இது இவ்வளோ பெரிய துரோகம், நம்ம ஹீரோயினிக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டு இருக்கான். அது தெரியாம அந்த பக்கம் நம்ம ஹீரோயினி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஒரு கட்டத்துக்கு மேல தூங்கிட்டா. இப்போ மார்னிங் ஆயிடுச்சு. புருஷங்கார தான் காலிங் பெல் அடிக்கிறான். அவன் வந்த உடனே ரொம்ப பயந்து போயிட்டு அப்படியே ஹக் பண்ணிட்டு அழுதுட்டு இருக்கா. என்னாச்சுங்க, நீங்க நல்லா தானே இருக்கீங்க அப்படின்னு கேட்டா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றான். அப்படியே நீங்கள் கால் பண்ணும்போது எடுக்கல, நீங்கள் கால் அட்டன் பண்ணல அப்படிங்கவுமே நான் ரொம்ப பயந்து போயிட்டேங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. நான் வந்து கெசினோக்கு தான் போனேன் அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகே, நீங்கள் கசினோக்கு போனீங்க, அட்லீஸ்ட் என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொன்னால், கசினோக்குள்ளே போன உடனே ஃபோனை அவங்க வாங்கிக்கிட்டாங்க, அதனால தான் இன்ஃபார்ம் பண்ண முடியல. அப்புறம் நான் ஒன்றும் தனியாக போகல, என் ஃப்ரெண்டு கூட தான் போனேன், எனக்கு நல்லா தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே இழுத்து பொத்திட்டு தூங்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் என்ன கேள்வி கேட்டாலும் அவன் எதுக்குமே பதில் சொல்கிற மாதிரி தெரியல. அப்போ வந்து காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேட்குது. திரும்ப யார் வரான்னு பார்த்தா ஃப்ரெண்டுக்காரன் தான் வரான். அவன் வந்து ரூம் எல்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்கிறத பார்த்துட்டு, வா ஊர்மி, அரேஞ்ச்மெண்ட்லாம் செமையா இருக்கு, நைட்டு நல்லா என்ஜாய் பண்ணீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டே இருக்கான். சும்மா விளையாடாதீங்க சஞ்சய், நான் இங்கே வந்து சஞ்சய்க்காக தான் இதெல்லாம் பண்ணேன், ஆனால் அவர் வந்து காலையில் வராரு கசினோக்கு போயிட்டு, எதுக்காக அவரை வந்து நீங்கள் கசினோக்கு அழைச்சிட்டு போனீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டே இருக்கா. இவனுக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அது நல்ல விஷயம் தான், அட்லீஸ்ட் வந்து என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல இஷாந்த், நீங்கள் என்கிட்ட சொல்லியிருந்தீங்க அப்படின்னா நான் தேவையில்லாம இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்க மாட்டேன், என்னமோ போங்க அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு போறா. என்ன நடக்குது அப்படிங்கிறது இவனுக்கு ஒண்ணுமே புரியல. அப்பதான் யோசிச்சு பாக்குறான். இவன் வந்து பர்சு தொலைஞ்சு போச்சு அப்படின்னு பேசிட்டு இருக்க நேரத்துல தான் அந்த பையன் வந்து அங்க இருக்கிற பொண்ணுங்கள்ட்ட வந்து கடலை போட்டுட்டு இருப்பான். ஸோ அதை நினைச்சு பார்த்துட்டு ஒருவேளை ஊர்மிக்கு துரோகம் பண்றானா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறான். பட் இருந்தாலும் இது கன்ஃபார்மா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவனையே தனியா கூப்பிட்டு கேட்டுட்டு இருக்கான். நீ நேத்து நைட்டு எங்க போன அப்படின்னு கேட்கறான். நான் எங்க போறேன், நான் ஊர்மி கூட தான் இருந்தேன் அப்படின்னு பொய் சொல்லிட்டு இருக்கான். பொய் சொல்லாத, நீ ஏன் கூட இருந்ததாக ஊர்மி கிட்ட சொல்லிட்டு இருக்க, எதுக்கு நீ மாத்தி மாத்தி ரெண்டு பேர்கிட்டயுமே பொய் சொல்லிட்டு இருக்க, அப்படி நேத்து நைட்டு எங்க தான் போன, உண்மையை சொல்லுடா அப்படின்னு கேட்கறான். அதெல்லாம் விடுடா, இப்ப எதுக்குடா தேவையில்லாம பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மலுப்ப பாக்குறானே தவிர அவன் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்கிறான். இங்க பாரு சஞ்சய், உண்மையை சொல்லு, நேத்து நைட் அப்படி எங்க தான் போன, நான் உன்னோட ஃப்ரெண்டு தானே, என்கிட்ட உண்மையை சொல்லுடா அப்படின்னு கேட்டதும், ஆமாண்டா நான் வேற ஒரு பொண்ணு கூட தான் இருந்தேன், இப்ப என்னங்கிற அப்படிங்கிற மாதிரி திமிரா பேசிட்டு இருக்கான். நீ என்னடா சொல்ற, உண்மையை தான் சொல்றியான்னு கேட்டா, ஆமாண்டா நான் வேற ஒரு பொண்ணு கூட தான் நேத்து நைட்டு ஃபுல்லா இருந்தேன், இதை தானே கேட்கணும்னு ஆசைப்பட்டு நான் தான் சொல்லிட்டேனே, நான் உண்மையை தான் சொல்றேன், வேற ஒரு பொண்ணு கூட தான் நான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிடுறான். நீ பண்றது ரொம்ப பெரிய தப்புடா, நீ ஊர்மிக்கு துரோகம் பண்றியான்னு கேட்டா, என்னடா பெரிய துரோகம், நான் வேற ஒரு பொண்ணு கூட இருந்தேன், எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருந்துச்சு அவ்வளவுதான், அது மட்டும் இல்லாம இவளையுமே நீ சொன்னதுனால தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், மற்றபடி எனக்கு இந்த கல்யாணத்துலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிறது தான் உனக்கு தெரியும்ல, அதனால நான் எந்த பொண்ணு கூட போனாதான் என்ன, அதெல்லாம் நீ எதுக்காக கண்டுக்கிற, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே, ஸோ இதெல்லாம் ஃப்ரீயாக விடுடா, அவளுக்கு என்ன தெரியவா போகுது, நீயும் சொல்லாத நானும் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். சஞ்சய் நீ இவ்வளோ ஒரு கேவலமான ஆளா இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா, நீ இப்படிலாம் அவளை ஏமாத்திட்டு இருக்கியே, அது இன்னைக்கு வேணா தெரியாம இருக்கலாம், என்னைக்காவது ஒரு நாள் அவளுக்கு அந்த உண்மை தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவளோட மனசு எவ்வளோ வேதனைப்படும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். ஏ நிறுத்துடா, நீ ஃபர்ஸ்ட் எப்போ பார்த்தாலும் எதுக்காக அவளை பத்தியே யோசிச்சுட்டு இருக்க, நீ எனக்கு தானே ஃப்ரெண்டு இல்லை அவளுக்கு ஃப்ரெண்டா, ஆனா அவளை பத்தி நீ எதுக்காக கவலைப்படணும், அவ ஓகேவா இல்லையா அப்படின்னு நீ எதுக்காக அவளை பத்தி யோசிக்கிற, அவளுக்கும் உனக்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் தப்பு தப்பா பேசிட்டான். உடனே இவனுக்கு சம கோவம் வந்துருது. சஞ்சய் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட டிஷர்ட்டை பிடிச்சிட்டு இருக்கான். அப்பதான் நம்ம ஹீரோயினுமே பால்கனில வந்து பார்க்கும்போது இவனுங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறது தெரியுது. எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவ கீழே ஓடி வந்துட்டு இருக்கா. என்னடா நீ அவளுக்காக என்கிட்டே நீ சண்டை போட்டுட்டு இருக்கியா, உன்னோட ஃப்ரெண்டு கிட்டே நீ சண்டை போட்டுட்டு இருக்கியா அப்படின்னு கேட்கறான். உன்னை என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு, இப்படி ஒரு கேவலமானவனோட ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு தேவையில்ல, இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, இன்னையோட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோமா சொல்லிட்டு போயிடுறான். அப்ப இவனும் போடா போ, நீ எப்படி இருந்தாலும் என்கிட்ட தான் திரும்பி வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், வீராப்புக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை அப்படிங்கிற மாதிரி திட்டுட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினி ஓடி வந்தா இல்லையா, ஸோ எதாப்லேயே ஃப்ரெண்டுக்காரனை பார்த்துக்கிட்டு என்னாச்சு, நீங்க எதுக்காக ரெண்டு பேரும் அங்கே சண்டை போட்டுட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. அப்ப இவனும் பழசதான் நினைச்சு பார்த்துட்டு இருக்கான். இதுக்கு முன்னாடியே நம்ம ஹீரோயினி ரொம்ப பயத்தோட தான் இருந்திருப்பா. அவன் நல்லவனா கெட்டவனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய கேள்வி அவன் மனசுக்குள்ள இருந்துட்டு இருக்கும் கல்யாணத்துக்கு முன்னாடியே. ஸோ அப்போ ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட கேட்கும் போது ஆமா அவன் நல்லவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் தான் ஒரு வாக்கு கொடுத்துருப்பான். ஆனா அவன் அப்படி இல்லை, இவளுக்கு ரொம்ப பெரிய துரோகம் பண்றான் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே என்னை மன்னிச்சிட்டு உரிமை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அங்கே இருந்து போயிடுறான். ஏதோ இவன் அந்த பையன் கூட இருந்ததுனால அப்பப்போ தப்பு பண்ணா டக்குன்னு தட்டி கேட்பான். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்டுக்காரன் ஏதாவது தப்பு பண்ணா கூட அதை அப்படியே முட்டு கொடுத்த மாதிரி பேசி நம்ம ஹீரோயினியை சமாதானப்படுத்திட்டே இருப்பான். இப்போ இவனும் ஒரே தெரியா போறான் அப்படிங்கும் போது நம்ம ஹீரோயினோட நிலைமை தான் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் ரூமுக்கு வந்துட்டு புருஷங்காரங்கிட்டமே கேட்குறா, என்னாச்சுங்க நீங்க எதுக்காக ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்டா அவன் பாட்டுக்கே வாழ் வாழ்னு கத்திட்டே இருக்கான். இதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவனுக்கு எனக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, இப்பயே பேக்கப் பண்ணு, நம்ம இங்கிருந்து கிளம்பி ஆகணும், ஊருக்கு போறோம், ஹனிமூனும் கிடையாது ஒன்றும் கிடையாது, கிளம்பு ஊருக்கு அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு இருக்கான். என்னாச்சுங்க சொல்லுங்கன்னு கேட்டா இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பேசினா அவ்வளவுதான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவளை அடிக்கிறதுக்கு போயிடுறான். இவளுக்கு ஒன்றும் புரியல, கையை நீட்டி அடிக்கிற அளவுக்கு அப்படி என்ன அவருக்கு கோவம் அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கிளம்பி ஊருக்கு வந்துட்டு இருக்காங்க. போகும்போது எவ்வளவு ஹாப்பியா போயிட்டு இருந்தாங்க ஹனிமூனுக்கு. இப்ப வரும்போது ஆளுக்கு ஒரு பக்கமா மூஞ்சி தூக்கி வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நேரா கிளம்பி வீட்டுக்கும் வந்துட்டாங்க. வந்து பார்த்தா அன்னிக்காரி வந்து பிரெக்னெண்டா இருந்திருப்பா போகும்போது. இப்போ வரும்போது பார்த்தா பிள்ளையே பிறந்துருச்சு போல. இவங்க சீக்கிரமா வந்ததை பார்த்துட்டு என்னாச்சு, எதுக்காக நீங்க இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டீங்க அப்படின்னு கேட்டா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஹனிமூன் முடிஞ்சிருச்சு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த குழந்தைய பார்த்தா அடுத்த செகண்டே நம்ம ஹீரோயினுக்கு எல்லா கவலையுமே மறந்து போயிடுச்சு. ஆனா இந்த பயலுக்கு வந்து பொம்பளை பிள்ளையா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரியா இலக்காரமா பேசிட்டு இருக்கான். ஆம்பளை பிள்ளை பிறந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் புள்ள பிறந்த செய்தி தெரிஞ்சு நம்ம ஊர்மியோட அம்மா வீட்ல இருந்து எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்கள போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமை விட்டு கீழே போனா இந்த பையன் வந்து விட மாட்டாங்கிறான். வேணும்னே வந்து எனக்கு பர்ஸ் எடுத்து கொடு, என்னோட பெல்ட் எங்க, என்னோட ஷூ எங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளை வேணும்னே ரூம்ல நிக்க வச்சுட்டு இருக்கான். எதுக்காகனா அவன் வந்து அவளோட ஃபேமிலியை போய் பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நேரமா அவங்களும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பொண்ணு வருவா வருவான்னு பார்த்துட்டு வரல அப்படிங்கவுமே அவங்களும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. நம்ம ஹீரோயினிக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. தன்னோட ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாருமே வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அவங்கள பார்க்க கூட முடியலையே அப்படிங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் கழிச்சு புருஷங்காரனும் ஆஃபீஸ்க்கு போயிடுறான். அப்போ நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து மாமியாரும், இங்கே பாருமா உன்னோட ஃபேமிலேருந்து எல்லாரும் வந்திருந்தாங்க, அவங்கள நீ வந்து பார்க்க முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கல, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நீ இப்போவே கிளம்பி போ, உன் வீட்டுக்கு போ, அங்கே போய் எல்லாரையும் பார்த்து பேசிட்டு வா, நான் வந்து என் பையன்கிட்ட சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல மாமியார் மாதிரி அனுப்பி வச்சுட்டு இருக்காங்க. பட் உள்நோக்கம் என்னன்னா இவளை அப்படி அனுப்பி வச்சுட்டு பையன்கிட்ட போட்டு கொடுக்கறதான் உள்நோக்கமே. அதே மாதிரி அவனும் ஆஃபீஸ் விட்டு வீட்டுக்கு வரான். வந்துவிட்டு ஊர்மி எங்க அப்படின்னு கேட்டா, அவளாப்பா அவ எங்கப்பா நான் சொல்ற பேச்செல்லாம் கேட்கறா, அவ வந்து கிளம்பி அம்மா வீட்டுக்கு போயிட்டாப்பா, அதுவும் யாருக்கிட்டையுமே சொல்லாம போயிட்டா அப்படிங்கிற மாதிரி ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டது இவனுக்கு செம கோவம் வந்துருது. எப்படா அவ வருவா அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஒரு வழியா அவளுமே வீட்டுக்குள்ள வரா. இவனும் மாடியில நின்று பார்த்துட்டு அங்கிருந்து ரூமுக்கு போயிடுறான். பின்னாடியே இவளும் என்னாச்சு, எதுக்கு நம்மளை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போறா. அங்க போனா உள்ள வந்த உடனே நீ எங்க போயிட்டு வரேன்னு கேக்குறான். அது வந்து நான் அம்மா வீட்டுக்கு போனேன் அப்படின்னு சொல்றா. சரி ஓகே நீ போன, யாருக்கிட்டயாவது சொல்லிட்டு போனியா அப்படின்னு கேட்டா, அது வந்து நான் அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்குள்ள இவன் பாட்டுக்கே பேச ஆரம்பிச்சிடறான். உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா நீ வந்து உன்னோட அம்மா வீட்டுக்கு யாருக்கிட்டயுமே சொல்லாம போயிருப்ப, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கும் போது உன்னோட அம்மா வீட்டை நீ டோட்டலா மறந்துடணும், இதுக்கப்புறம் இதுதான் உன்னோட வீடு, இதை விட்டு நீ எங்கேயுமே போக கூடாது, அப்படி ஒருவேளை நீ போகணும்னு நினைச்சா என்கிட்ட நீ சொல்லிட்டு தான் போகணும், அது எப்படி நீ சொல்லாம போவ அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கான். பட் நான் வந்து அம்மா கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொன்னா அவன் பேசவே விட மாட்டேங்கிறான். வாயை மூடு, இங்கேருந்து வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு அவளோட படுக்கையெல்லாம் தூக்கி அவ மூஞ்சிலே வீசிவிட்டு இதுக்கப்புறம் நீ இந்த ரூமுக்குள்ள வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி கதவை சாத்திட்டு போயிடுறான். ரொம்ப அழுதுட்டு இருக்கா. நம்ம ஹீரோயினுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது ஒண்ணுமே புரியல. அம்மா வீட்டுக்கு போறேன்னு மாமியார் கிட்ட சொல்லிட்டு தான் போயிருப்பா. ஆனா இந்த மாமியாருக்காரி வேணும்னே வந்து இப்படி கொளுத்தி போட்டு வேடிக்கை பார்த்தது மட்டும் இல்லாம, அடடா அவன் கோவப்பட்டுட்டு போறானே, சரி விடுமா அப்புறமா அவன்கிட்ட பேசிக்கலாம், சரி நீ போய் கீழே ஹாலில் போய் படுத்து தூங்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்க இருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி அழுதிக்கிட்டே வந்து கீழே உட்காந்துட்டு இது வரைக்கும் நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இருக்கா. அதாவது பல கனவுகளோட வந்திருப்பா இல்லையா, தன்னோட புருஷன் இப்படி பார்த்துப்பான் அப்படி பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்த நாள்ல இருந்து ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு தான் இருக்கானே தவிர இது வரைக்கும் சந்தோஷமா இருந்த மாதிரி தெரியல. அது எல்லாத்தையும் நினைச்சு பார்த்துட்டு நம்மளோட கல்யாண வாழ்க்கை இப்படிதான் போகுமோ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழுதுகிட்டே இருக்கா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்த்து தெரிஞ்சுப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.